நம்ம ரொம்ப நாள் ஒரு பிளானுக்கு அப்புறம் வந்து ஒரு Hi-Lift Jack வாங்கியிருக்கோம். ஸோ இதை Hi-Lift Jack, Farm Jack இன்னும் நிறைய பேரில் சொல்கிறாங்க. இதுக்கு ஏன் Hi-Lift Jackன்னு பேர் வந்ததுன்னா, இதை வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது ஹை லிஃப்ட்டுங்கிற ஒரு கம்பெனி, அதுதான் ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் ரொம்ப ரிஸ்க்கான ஒரு ஜாக்கும் கூட.
இது ரொம்ப
யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை யூஸ் பண்ணணும். இதுக்கு விடோ மேக்கர்னு இன்னொரு நேமும் இருக்குது. நான் வந்து இந்த ஜாக் வாங்க முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் செக் பண்ணேன். எல்லாம் அப்ராடில் இருக்கிற வீடியோஸ் தான் இருக்குது. இந்தியன் வீடியோஸ் கம்மி. தமிழ் வீடியோஸ் பார்க்கும்போது அதை விட ரொம்ப ரொம்ப கம்மி, 1-2 தான் இருக்குது. ஸோ நம்ம சரி ஒரு வீடியோவாக போட்டுடலாம், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இதை போடுறேன். இந்த ஜாக் நேற்று தான் வந்தது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்றும் இது பண்ணல, எடுத்து இப்போ தான் இந்த டேகை கட் பண்ணி இப்போ தான் வச்சேன். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத சொல்லித்தரேன். இந்த கிளாம்ப் தான் இதில் இம்பார்ட்டன்ட். நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிளாம்பு, மெயின் கிளாம்பு ரொம்ப சிம்பிள், காம்ப்ளிகேட் பண்ண வேண்டியது இல்லை. அடிக்கடி இது மறந்துடும், இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு. அதனால சொல்கிறேன். இந்த கிளாம்பை மேலே கொடுத்தோன்னா மேலே போகும், கீழே தள்ளணுன்னா கீழே வரும். ஸோ இந்த ஜாக்கை வச்சு நம்ம இந்த வெஹிக்கிளை இப்போ லிஃப்ட் பண்ண போகிறோம். மெயினாக ஒன்று, இந்த மாதிரி வெஹிக்கிளை லிஃப்ட் பண்ணும்போது இன்னொரு டயருக்கு ஒரு ஸ்டாப்பரோ கல்லோ ஏதாவது வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் லிஃப்ட் பண்ணும்போது இந்த ஜாக்கில் இருக்கிற இந்த பாயிண்ட், அதாவது இந்த லிவர் வந்து மேலே இருக்கணும். ஓகே, மேலே இருக்குது. இந்த ஜாக்கோட இந்த பேஸ்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு என்ன சொல்லலாம், நல்ல ஸ்டேபிளான ஒரு இடத்துல இருக்கணும், அன்ஸ்டேபிளாக இருக்கக்கூடாது. நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு ஜாக்கு தான். எப்போ நம்ம மேலே ப்ராப்பராக யூஸ் பண்ண தெரியாட்டால் கண்டிப்பாக நமக்கு நல்லா ஒரு அடி கிடைக்கும். நல்லா அதை நல்லா யோசிச்சுக்கணும். மேலே லாக் பண்ணிட்டோம். ஒரு லெவல் வரைக்கும் நம்ம இந்த பேஸ்மெண்ட்டை கால் வச்சு பிடிச்சிருக்கணும். என்றைக்குமே இந்த ஜாக் பண்ணும்போது சைடில் நின்று தான் பண்ணணும், நேராக நிற்கக்கூடாது. இந்த கையும் இப்படி வைக்கக்கூடாது, இப்படி வெளியே தான் வச்சுருக்கணும். இந்த ஜாக்கில் என்ன பிரச்சனைனா, இப்படி நின்று பண்ணோம்னு நினச்சிக்கோங்க, சம்டைம்ஸு கீழே போகும்போது ரிட்டன் அடிக்கும், எல்லாம் உடஞ்சிரும். வெயிட்டு தெரியும், இதில் பார்க்க ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும், இதில் வெயிட் லோட் ஆகுது. ஒவ்வொரு வாட்டியும் அந்த சவுண்டு கேட்கணும், டிக் டிக் டிக்னு ஒரு சவுண்ட் இருக்குது. அது நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் கேட்கணும், அப்போ தான் மேலே எழும்புதுன்னு அர்த்தம்.
ஓகே, ஒவ்வொரு வாட்டி முடிஞ்ச உடனேயும் இதை இதில் எடுத்து லாக் பண்ணிடணும். இதுதான் பொசிஷன். இந்த கம்பி இப்படி நீண்டுட்டு இருக்குன்னா யாராவது போகும்போது தட்டுச்சுன்னா மொத்தமாக கீழே விழுந்துடும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இவ்வளோ பேஸில் தான் நிற்கிது. இப்போ தெரியுதா, ஒரு வீல் மேலே தூக்கிடுச்சு. ஸோ நீங்கள் அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் வீல் எடுத்து மாற்றுறது இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சேஃபாக இதை ஹேண்டில் பண்ணணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை ஆப்ரேட் பண்ணணும், தெரியாமல் ஆப்ரேட் பண்ணாதீங்க. ஸோ இது வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு ஈஸியான பார்ட்டு தான். இனி இருக்கிறது தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான பார்ட். இதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்குறோம். இங்கே தான் மெயின் ரிஸ்க் இருக்கும். நம்ம ரொம்ப பார்த்து பண்ணணும். என்றைக்குமே இந்த ஸ்டாண்டுக்கு முன்னாடி நம்மளோட பாடியோ வேறு ஏதோ ஆப்ஜெக்டோ வச்சுக்காதீங்க. ஓகே, ஓகேவா? லோடு திரும்ப போகுது. இப்போ விட்டால் டக் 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 டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லோடை ஃபீல் பண்ணி தான் இதை மூவ் பண்ணணும். ஒவ்வொரு இதுலேயும் அந்த சவுண்டு கேட்கும். ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக இறங்குற சவுண்டு இருக்குது. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி வேணால் காட்டுங்க. ஒரு அவசரமும் இல்லை, இதை பொறுமையாகவே பண்ணால் போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜாக் வந்து ப்ளேஸ் பண்ணுறது வந்து ஸ்ட்ராங்கான இடமா இருக்கணும். இப்போ இந்த பம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால நான் இதில் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேன். இல்லை உங்களோட ஆனால் பேக்கில் ப்ளேஸ் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். இது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். இன்னொன்று காமிச்சு தாங்க. நான் அது வந்து மெயினாக ஆன் ரோட் பர்பஸ்க்காக வச்சுருக்கிறது. இது ஃபுல்லாக ஆஃப் ரோடுக்காக தான். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரண்டில் ப்ளேஸ் பண்ணலாம், எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த சைடில் ராக் கிளைடர்ஸ் இதுலேயும் வந்து நான் ப்ளேஸ் பண்ணலாம். இதுவுமே எனக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எனக்கு இந்த ஹூக்லேயும் ப்ளேஸ் பண்ணலாம், இது கீழே இருக்கிற இந்த அயன் பிளேட்லேயும் பண்ணலாம். அதில் இந்த வண்டியில் எந்த சைடு வேணாலும் பண்ணலாம். பட் மீதி நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் போர்ஷன் இல்லாமல் லைட்டாக இருக்கிற ஏதாவது இதில் பண்ணிங்கன்னா அது டேமேஜ் ஆகுறதுக்கும் வண்டி ஸ்லிப் ஆகுறதுக்கும், என் தொடக்கத்தில் கூட மேலே போகலாம், லாஸ்ட் டைமில் கீழே விழுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம்.
ஸோ இதுதான் Hi-Lift Jack. எப்போவுமே WD-40லாம் தின்னாக போட்டு இதை லூப்ரிகேட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். ப்ராப்பர் லூப்ரிகேஷன் இல்லாமல் இது ஸ்டக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வெரி ஹை. ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். Thank you.